ஏமன் கடற்கரைக்கு பக்கத்துல உலவிட்டு இருந்த அமெரிக்க கப்பல் ஈரானிய ஆதரவு ஹவுதி போராளிகளால தாக்குதல் முயற்சிக்கு உள்ளாக்கப்பட்டு இருக்கு. ஹவுதி போராளிகளால ஏவப்பட்ட ஏவுகணைகள் அமெரிக்க கப்பலை தாக்கி கடுமையான சேதங்களை ஏற்படுத்தி உள்ளன. ஏமன்ல தொடர்ந்து மோதல்ல ஈடுபட்டு வரும் Iran ஆதரவு ஹவுதி போராளிகளால இந்த ஏவுகணைகள் அந்த பகுதியில இருந்த அமெரிக்க கப்பலை நோக்கி வீசப்பட்டதா America சொல்லியிருக்கு. தோராயமா 2 முதல் 3 ஏவுகணைகள் கப்பலை தாக்கி சேதப்படுத்தி உள்ளன. இதுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும். இந்த தாக்குதல் காரணமா பதட்டமான சூழ்நிலை நிலவிட்டு வருதுன்னு America சொல்லியிருக்கு. இஸ்ரேல் பாலஸ்தீனம் போர்ல Iran நேரடியா தலையிட்டு இருக்கு. இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதல்களையும் நடத்திட்டு வருது. இப்படிப்பட்ட நிலையில தான் ஏமன்ல செயல்பட்டு வரும் ஹவுதி போராளி குழுக்கள் ஹமாஸ் படைகளுக்கு ஆதரவா செயல்பட்டு வராங்க. Iran ஏமன்ல இயங்கிட்டு வரக்கூடிய இந்த ஹவுதி காசாவில் இயங்கக்கூடிய ஹமாஸ் படைகளுக்கு ஆயுதங்களை அனுப்பிட்டு வராங்க. இதனால Iran America இடையே ஏமன்ல பிராக்சி வார் வெடிச்சிருக்கு. கடந்த சில நாட்களாகவே ஏமன் கடற்கரைக்கு பக்கத்துல உலவிட்டு இருந்த அமெரிக்க கப்பல்கள் மீது ஈரானிய ஆதரவு ஹவுதி போராளிகளால தாக்குதல் நடத்த முயற்சி எடுக்கப்பட்டது. இவை America வின் இடைமறித்து ஏவுகணைகள் மூலம் மறித்து அழிக்கப்பட்டன. இந்த நிலையில முதல் முறையா America வின் கப்பல் ஒன்று தாக்கப்பட்டு இருக்கு. ஜிப்ரால்டர் ஈகிள் என்கிற கப்பல்ல இந்த தாக்குதல் நடைபெற்று உள்ளது. கப்பல்ல இருக்கக்கூடியவங்களுக்கு சிறிய அளவிலான காயங்கள் அல்லது குறிப்பிடத்தக்க சேதம் ஏற்பட்டுள்ளது என்றும் அறிவிக்கப்பட்டு இருக்கு. ஹமாஸ்க்கு எதிராக இஸ்ரேலின் போருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமா Iran ஆதரவு ஹவுதிகள் கடந்த நவம்பர் மாதம் முதலே செங்கடல் பகுதியில கப்பல்களை தாக்கிட்டு வராங்க. இதுக்கு எதிராக America மற்றும் பிரிட்டன் ஒன்று சேர்ந்து கூட்டு தாக்குதல்களை போன வாரம் தொடங்கி இருக்காங்க. இந்த நிலையில தான் இப்ப ஹவுதி படையும் தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. இதெல்லாம் சேர்ந்து மூன்றாம் உலகப்போரா வெடிக்குமோ என்கிற கேள்வியும் எழுப்பப்பட்டுள்ளன. ஏற்கனவே பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக ஹமாஸ் இயக்கத்துக்கு ஆதரவாகவும் ரகசியமா Iran படைகளை அனுப்பியிருக்கு. இன்னொரு பக்கம் ஈரானின் நேரடி ஆதரவுல ஹெஸ்புல்லா இயக்கம் இந்த போர்ல களமிறங்கி உள்ளது. சிரிய போர், லெபனான் போர், 2008 என பல்வேறு போர்கள்ல இந்த ஹெஸ்புல்லா அமைப்பு இஸ்ரேல் மற்றும் America வுக்கு எதிராக நேரடியா போரிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் இப்ப இவங்க இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதல்களை மேற்கொண்டு வராங்க. இவங்களுக்கு Iran ஆதரவு கொடுக்கறதுனால இதுக்கு பின்னால ஈரானும் இருக்கலாம் என சொல்லப்படுது. முக்கியமா இந்த படைக்கு பண ரீதியாகவும் ஆயுத தளவாடங்கள் ரீதியாகவும் தொழில்நுட்ப ரீதியாகவும் Iran உதவி செய்வதாகவும் சொல்லப்பட்டுள்ளது. இதுக்கிடையே இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனையில Iran தலையிட்டு வரும் நிலையில ஈரானின் சுப்ரீம் லீடர் அப்துல்லா அலி காமேனி முக்கியமான பேட்டி ஒன்றுல கொடுத்திருக்காரு. அதுல இஸ்ரேல் ஆட்சி மீதான தாக்குதலுக்கு திட்டமிட்டவர்களின் கைகளை நாங்கள் முத்தமிடுகிறோம். இஸ்ரேல் மீதான ஹமாஸ் தாக்குதல் கூட ஈரானையும் தொடர்பு படுத்தக்கூடியவங்க தவறா நினைக்கிறாங்க. நாங்க இதுல பங்கேற்கல. ஆனால் இந்த தாக்குதலை பாராட்டுறோம். இதை செய்தவங்க துணிச்சலானவங்க. அவங்க செய்தது மிகப்பெரிய சாதனை. இஸ்ரேல் பெரிய அடி வாங்கிருச்சு. இஸ்ரேல் இனி முன்னேறவே முடியாது. இஸ்ரேல் எழுந்து வர முடியாத அளவிற்கு தாக்குதலை நடத்தி இருக்கும் என ஈரானின் சுப்ரீம் லீடர் அப்துல்லா அலி கமேனி சொல்லியிருக்காரு.